வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வாங்க அப்படியே ஒரு பழனிக்கு என்னோட தகப்பன், என்னோட குழந்தை, எனக்கு எல்லாமும் ஆனவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்ப்பதற்காக பழனிக்கு போயிட்டுருக்கேன் அம்மா. வாங்க என்னோடு கொஞ்ச நேரம் அப்படியே அவனுடைய அருளை பெற்று வரலாமே, சரியா? முருகனுக்குத்தான் எத்தனை எத்தனை பெயர்கள் இல்லையா? அவனோட பெயர்களை நான் சொல்ல சொல்லவே எனக்குள்ள அப்படியே ஒரு அமிர்தம் உண்ட ஒரு திருப்தி இருக்கும். அதையும் உங்களோடு பகிர்றேன். சேயோன், அயிலவன், ஆறுமுகன், முருகன், குமரன், குகன், காங்கேயன், வேலூரவன், சரவணன், சேனாதிபதி, வேலன், சுவாமிநாதன், கந்தன், கார்த்திகேயன், சண்முகன், தண்டாயுதபாணி, கதிர்காமன், சுப்பிரமணியன், மயில்வாகனன், வள்ளற் பெருமாள், வேந்தன், இன்னும் எத்தனை எத்தனை பெயர்களோ என் ஐயனுக்கு. அத்தனை பெயர்களையும் சொல்லி அவரை துதிபாடும் போது இருக்கக்கூடிய ஒரு பேர் ஆனந்தத்திற்கு அளவே இல்லை மக்கா. அவ்வளவு ஆனந்தம். அவரை பற்றி நினைச்சு பார்க்கும் போதே மனதுக்குள்ள ஒரு பேர் ஆனந்தம் வரும் பாருங்க. அந்த ஆனந்தத்தை அவர் நடமாடிய, அவர் வந்து இந்த இடத்துல அமர்ந்து ஆதி காலத்தில் இருந்து எத்தனை பக்தர்கள் அப்படியே அந்த என்னமோ ஒரு சொலவை சொல்லுவாங்கல்ல, எள்ளு போட்டால் கூட கீழே விழுகிறது தெரியாது என்ன, அந்த அளவுக்கு கூட்டம். தைப்பூசம் வர இருக்கு இல்லையா? அதனால பக்தர்களுடைய கூட்டம் எத்தனை எத்தனை பேர்கள். அதே போல நடைபாதையில பயணம் போடுறவங்களை பார்த்தா நடந்து வர்றவங்களை எண்ணிலடங்காதவங்க நடந்து வராங்க, அவ்வளோ பேர். இப்போவே அப்படின்னா இன்னும் அவருக்கு உரிய தினமா ஓரிரு தினங்கள் தான் இருக்கு தைப்பூசத்திற்கு. எவ்வளோ கூட்டம் இருக்கும் அன்றைக்கெல்லாம் இல்லையா? அன்றைக்கு எனக்கு பௌர்ணமி இல்லையா, அதனால வர முடியாது. அதற்கு முன்னவே அவனை தரிசிச்சுட்டு செல்லலாம் அப்படின்னு தான் இப்படி ஒரு பயணம். முருகனுடைய பக்தர்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கந்த புராணத்துல முருகப்பெருமானே சொல்லியிருக்கார். அதை பற்றி சில விஷயங்கள் பார்க்கலாமா? இங்க தெளிவான அறிவோடு இருக்கணுமா முருகனுடைய பக்தர்கள், தெளிவான அறிவோடு இருக்கணுமாம். எல்லோருடையும் அமைதியாகவும் இனிமையாகவும் பேசணுமா. உணர்ச்சியை வென்றவனாக நடந்து கொள்ளணுமா. எவரிடமும் எந்த விதத்திலும் பகைமை பாராட்டாதிருக்க வேண்டுமாம். எப்பொழுதும் கருணை கொண்ட மனதுடன் இருக்க வேண்டுமாம். தீய செயல்களை சிந்திக்காதவனாக இருக்க வேண்டும். நல்ல காரியங்கள் செய்பவனாகவும் பிறர் இன்ப துன்பங்களில் பங்கெடுப்பவனாகவும் இருக்கணுமாம். எல்லா உயிர்களிடத்தும் கடவுள் இருப்பதை உணர்ந்தவனாகவும் ஏற்றத்தாழ்வு பார்க்காதவனாகவும் செயல்பட வேண்டுமாம். ஏழை எளியவருக்கு உதவி செய்பவனாக இருக்க வேண்டுமாம். பிறர் குறைகளை பற்றி கவலைப்படாமல் அவனுக்கு உதவ முன்வர வேண்டுமாம்.
எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க முருகப்பெருமான். நீங்களும் முருகனுடைய பக்தர்களாக இருக்கும் பட்சத்திலே இதே போன்ற நல்ல விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கும் போது அவனை தேடி நம்ம போகணும்னு இல்லை, உங்களை தேடி அவன் உங்கள் இருப்பிடம் தேடி வாசல்ல வந்து அழகா அருள் கொடுக்க காத்துக்கிட்டு இருப்பார். இன்றைக்கு முருகப்பெருமானினுடைய அருளை நானும் பெற்று உங்களோடும் பகிர்ந்து கொண்டதில் மனது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, வணக்கம். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, வேலவனுக்கு அரோகரா, சண்முகனுக்கு அரோகரா, என் அப்பன் முருகனுக்கு அரோ.